Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இது போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக அட்டகாசமான நாட்டுக்கோழி குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். நாட்டுக்கோழி வாங்கி அப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணி க்ளீன் பண்ணியெல்லாம் கொடுத்தாங்க. அந்த வீடியோவும் சேர்த்து நம்ம பார்த்துடலாம். அம்மா வீட்டிலேருந்து கோழி வந்து கட் பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து நம்ம வீட்டில் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்பா வந்து அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. க்ளீன் பண்ணி அதை நெருப்புலாம் நல்லா வாட்டி எடுத்து தோலெல்லாம் உரித்து பாதி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் போய் பாதியிலேருந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு கோழி, அம்மா வீட்டுக்கு ஒரு கோழி, எங்கள் வீட்டுக்கு ஒரு கோழி, எங்களுக்கு ஒரு கோழி. ரெண்டு கோழியுமே வந்து முட்டை ரெண்டு ரெண்டு முட்டை அந்த மாதிரி இருந்துச்சு. நாட்டுக்கோழி வந்து அடிக்கடி சேர்க்கணும்னு சொல்லுவாங்க, சேர்த்துட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை கட் பண்ணும்போதே பாப்பா இது என்னது, அது என்னது, தாத்தா இது என்னது, இது இப்படி எடுக்கிறீங்க, அப்படி பண்ணுறீங்கன்னு பாப்பாவை நடுவில் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து ஃபுல்லாக மியூட் போட்டுட்டோம். அப்போ வந்து எமக்கு அதை க்ளீன் பண்ணவும் தெரியாதனால அப்பாவே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோழியெல்லாம் கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம இப்போ சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து ஃபுல்லாக நல்லெண்ணெயில் தான் இன்றைக்கி செய்யப்போ நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு சீரகம் மட்டும் சேர்த்துட்டு வெங்காயம் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா மிக்ஸி ஜார் அது ஃபுல்லாக போட்டு லேசாக ரெண்டு சுற்று மட்டும் சுற்ற விட்டு எடுத்துகிட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வேறு மசாலா எக்ஸ்ட்ரா இதில் வந்து எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. இப்போ இது கூட நான் வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சிக்கனை வந்து ஒரு 5 விசில் வரைக்கும் விசில் விட்டு எடுத்து வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம அதையும் இதோட சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே அப்படியே சேர்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒரே குழம்பாவே செஞ்சாச்சு. ஏன்னா அப்போ தான் சாறு நல்லா நிறையா கிடைக்கும். அது வந்து சாறு நம்ம கிரேவி செய்கிறத விட இது குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சு சாப்பிடும் போது அதனோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சு அந்த சாறு வந்து குடிக்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா உங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா கூட சளி வந்து நல்லா இறங்கிரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி டெலிவரி ஆனவங்களுக்கும் கொடுப்பாங்க. ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களுக்கும் அந்த பசங்களுக்குமே வந்து கொடுத்தா ரொம்ப நல்லது. அது போல் அடிக்கடி செஞ்சு தருவாங்க. இப்போ நம்ம கூட இன்றைக்கி வந்து மசாலா வந்து அரைச்சி சேர்த்துக்கிட்டோம். மசாலா வந்து என்ன சேர்த்துருக்கோன்னா தேங்காய் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துருக்கேன். தேங்காய், அதுலேயும் கொஞ்சோண்டு வெங்காயம், 2 தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நான் இன்றைக்கி ஃப்ளேவருக்காக வேறு எதுவுமே சேர்க்கலை. இந்த பட்டை கிராம்பு அந்த மாதிரி ஐட்டம்லாம் எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் சேர்க்கறதா இருந்தால் கூட ஃப்ளேவருக்கு சேர்க்கனா கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து மாறிடும். நீங்கள் இது மட்டும் சேர்த்தாங்க மட்டும்தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு பொடி வந்து வீட்டு குழம்பு பொடி தான் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான். அதனால் நான் அதுவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தனியாக அரைச்சி சேர்க்கறதா இருந்துச்சுன்னா மல்லி, மிளகு, சீரகம், கொஞ்சம் காஞ்ச மிளகாய் இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் முட்டை இது கோழி முட்டையை மட்டும் தனியாக குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா லேசாக கரண்டி வச்சு உள்ளே வந்து சேர்த்து விட்டேன். ஏன்னா முதலே சேர்த்துட்டோம் நம்ம கலக்கும்போது மிக்ஸ் பண்ணி உடஞ்சிடக்கூடாதுன்றக்காக லாஸ்ட்டில் ஃபைனலாக சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கொதித்து கறியை நல்லா வெந்துட்டு ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நாட்டுக்கோழி சாறுனே கூட நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்மளோட சேனலில் எல்லா விதமான ரெசிபிஸுமே இருக்குது. தனித்தனியாக ப்ளேலிஸ்ட்லையும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பருக்கும் ரொம்ப நன்றி. இதோட தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன விதமான வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுன்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட தெரிஞ்ச ரெசிபிஸ் எல்லாமே உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends, thanks for வாட்சிங், thanks for your support.